நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். கடந்த 10 ஆண்டுகளில் மட்டுமே 2014லிருந்து இன்னைக்கு வரலுமே நம்ம தமிழ்நாட்டிற்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற நிதி மட்டுமே கிட்டத்தட்ட 11 லட்சம் கோடி ரூபாய். 1 லட்சம் 2 லட்சம் அல்ல, 11 லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒதுக்கியிருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழ், தமிழ் மொழி, தமிழ் பண்பாட்டிற்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து காசி தமிழ் சங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. மூன்றாவது முறையாக இன்றைக்கு காசி தமிழ் சங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. உலகம் முழுவதும் திருவள்ளுவருக்கு திருவள்ளுவர் கலாச்சார மையங்களை அமைத்துக் கொண்டிருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். தமிழுக்கு, தமிழ் மொழிக்கு அதிகமாக இன்றைக்கு பெருமை சேர்த்த தமிழ் தான் உலகத்திலேயே பழமையான மற்றும் தொன்மையான மொழி என்று நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர் ஏதோ தமிழ்நாட்டுக்கு வந்து சொல்லல, அவர் ஏதோ இந்தியாவிலிருந்து சொல்லல, வெளிநாடுகளில் போகும்பொழுது கூட தமிழுக்கு, தமிழ் மொழிக்கு, தமிழ் கலாச்சாரத்திற்கு, தமிழ் இலக்கியங்களுக்கு, தமிழ் பண்பாட்டிற்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்தது கொண்டிருப்பது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்.
சார், மத்திய அரசு பல ஆயிரம் கோடி ரூபாய் நம்ம தமிழ்நாட்டுக்கு கொடுத்தாலும் தமிழ்நாடு அரசு தொடர்ந்து மத்திய அரசோட மோதல் போக்கிலே இருக்கு. இதனால மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இதுக்கு என்ன தீர்வு கிடைக்கும் சார்?
கண்டிப்பாக மத்திய அரசாவது டபுள் இன்ஜின் சர்க்கார் இன்றைக்கு பார்க்குறீங்க மக்கள். அதனால தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஹரியானாவில் டபுள் இன்ஜின் சர்க்கார், ஹரியானாவுடைய வளர்ச்சி இன்றைக்கு மிக வேகமாக இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் மாநிலத்திலும் ஆட்சி, மத்திய பிரதேசத்திலும் மாநிலத்திலும் ஆட்சி, மத்தியிலும் ஆட்சி. மத்திய பிரதேசம் மாநிலத்திலும் ஆட்சி, மத்தியிலும் ஆட்சி, இன்னைக்கு மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. டெல்லி நேற்றுக்கு எடுத்துக்கொள்ளுங்கள், டெல்லி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கிறது. இது என்னன்னா மக்கள் வந்து அந்த பகுதியினுடைய வளர்ச்சி, ஏன்னா டெல்லியில ஃபெட்டப்பாய் போயிருந்தாங்க. கெஜ்ரிவாலினுடைய ஊழல், கெஜ்ரிவாலினுடைய அராஜகம், கெஜ்ரிவாலினுடைய ஆணவம், கெஜ்ரிவாலால் அங்கே பல வளர்ச்சி பணிகள் தடைபெற்றிருந்தது. அதனால அங்கே வந்து ஒரு மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கத்து கூட ஒரு இணக்கமான சூழ்நிலை இல்லாதனால அங்கே மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி பணிகள் முடங்கி இருந்தது. இன்றைக்கு அங்கு மக்கள் பார்த்தார்கள். அதனால தான் கெஜ்ரிவாலை தூக்கி விட்டு மாநிலத்திலையும் பாரதிய ஜனதா கட்சியை கொண்டு வந்திருக்கிறார்கள், வளர்ச்சி வேண்டும் என்பதற்காக. வளர்ச்சி நீங்கள் பார்த்தீங்க, உடனடியாக ஆட்சி வந்தோடனே யமுனாவை உடனடியாக கிளீன் பண்ணி கொண்டிருக்கின்றோம். ஏன்னா நம்ம பிரதமர் ஏற்கனவே சபர்மதி ஆறு, நர்மதா ஆறை வந்து குஜராத்தில் கிளீன் பண்ணி அந்த ஆற்று தண்ணியை குடிக்கிறோம், அந்த ஆற்று தண்ணி விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் நம்மளுடைய திமுக அரசாங்கம் வருஷம் வருஷம் சொல்கிறோம், கூவத்தை ஒவ்வொரு வாட்டியும் சொல்லுவாங்க, கூவ சென்னையை சிங்கார சென்னை ஆக்குறோம், கூவத்தை சீரமைப்போம். கூவத்தை சீரமைச்ச மாதிரியும் தெரியல, சிங்கார சென்னையை ஆக்குன மாதிரியும் தெரியல. கூவம் கூவத்தை விட இன்னும் கீழே தான் போய் கொண்டிருக்கிறது. மக்களுக்கு வளர்ச்சின்னா மத்தியிலும் ஆட்சி மாநிலத்திலும் ஆட்சியில் இருக்கும் பொழுது வளர்ச்சியினுடைய விகிதம் டபுள் மடங்கு. இன்னைக்கு பீகாரினுடைய வளர்ச்சி, ஆந்திர பிரதேசனுடைய வளர்ச்சி, மகாராஷ்டிராவுடைய வளர்ச்சி, இந்த மாநிலங்கள் எல்லாம் மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலையும் கூடி சீக்கிரம் டபுள் இன்ஜின் சர்க்கார் வர இருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு அப்போ மிக முக்கியமான வளர்ச்சி பணிகள்லாம் இப்போ தடைபட்டிருக்கின்ற வளர்ச்சி பணிகள்லாம்
சார், இருமொழி கொள்கையை அதிகமாக அனுபவிச்சுக்கிறாங்கன்னு சொல்லி ப்ரெஷர் கொடுக்குறாங்க தமிழகத்துக்கு. அது உங்க நிலைப்பாடு எப்படி சார்?
இதில் கண்டினியூவஸாக தொடர்ந்து 4 நாட்களாக நம்ம எல்லாருமே பதில் சொல்லிட்டு இருக்கோம். நானும் சொல்லி கொண்டிருக்கிறோம், நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நேற்றைக்கு மிக விளக்கமான ஒரு கடிதத்தை மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு தர்மேந்திர பிரதான்ஜி அவர்கள் ஒரு 3 பக்க கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் புதிய கல்விக் கொள்கை, நான் மறுபடியும் சொல்கிறேன், இங்கே எங்கேயுமே நீங்கள் 3 மொழிக்கு நான் வர்றேன்னா அப்புறமா புதிய தேசிய கல்விக் கொள்கை, புதிய தேசிய கல்விக் கொள்கை, இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கையினுடைய நோக்கம் என்னன்னா தாய்மொழியை ஊக்குவிக்கிறது, தமிழ் மொழியை ஊக்குவிக்கிறது. ஆரம்ப கால கல்வியில, அதாவது பிரைமரி எஜுகேஷன் என்று சொல்லக்கூடிய 1ஆம் கிளாஸ்லேருந்து 5ஆம் கிளாஸ் வரலும் கட்டாயமாக தாய்மொழியை ஊக்குவிக்கின்ற கல்வி இந்த புதிய தேசிய கல்வி கொடுத்திருக்கிறது. அதே போல இன்றைக்கு நம்மளுடைய இளைஞர்களை, நம்மளுடைய உலகளவில் நம்மளுடைய இளைஞர்களை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக ஒரு கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு பிறகு இன்றைய காலகட்டத்திற்காக புதிய தேசிய கல்வி திருத்தி அமைக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து ஏதோ ஒரு நாளில் நம்ம கொண்டு வரல. கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கிற அனைத்து கல்வியாளர்கள், மிகப்பெரிய ஸ்பேஸ் சயின்டிஸ்ட் திரு கஸ்தூரி ரங்கன் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. அந்த குழு வந்து நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் பண்ணாங்க. ரிட்டையர்டு வைஸ் சான்சலர், இப்போ இருக்கிற வைஸ் சான்சலர், கல்வி ஆராய்ச்சியாளர்கள், அவங்ககிட்ட எல்லாம் கருத்து கேட்டு இப்போ இருக்கிற நாளைக்கு நாம் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் அல்லது அடுத்த கட்டத்திற்கு நாம் போக வேண்டும்னா இந்த புதிய கல்விக் கொள்கை கொடுக்கப்படும். இந்த புதிய கல்விக் கொள்கை நாம் இப்போ 3 மொழிக்கு வர்றேன், 3 மொழி கல்வியை ஊக்குவிக்கின்ற புதிய கல்விக் கொள்கையாக இருக்கிறது. இந்த 3 மொழியில எந்த இடத்துல கூட நாம தமிழ்நாட்டை பொறுத்தளவில் எங்கேயுமே ஹிந்தி கட்டாயம் என்று சொல்லவில்லை. மறுபடியும் சொல்றேன், ஹிந்தி கட்டாயம் என்று எந்த இடத்துலையுமே சொல்லல. மூன்றாவது, அதாவது தாய்மொழி, இரண்டாவது ஆங்கிலம், மூன்றாவதாக ஒரு மொழியை நீங்கள் மாணவர்களுக்கு கற்பியுங்கள் என்பதுதான். இதுல எந்த இடத்துல கூட நாம ஹிந்தியை வந்து சொல்லவே இல்லை. ஹிந்தி தேவைப்பட்டா விருப்பப்படுறவங்க படிச்சுக்கிட்டோம். இன்னைக்கு ஹிந்தி பிரச்சார சபால அதிக அளவில் இன்னைக்கு என்ரோல்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த சரவணன் எங்கள் ஸ்கூலு ஓனர், சிபிஎஸ்சி ஸ்கூலு நாமக்கல்ல ஒரு பெரிய ஸ்கூலினுடைய ஓனர், அவர் ஸ்கூலில் 3 மொழி இருக்கிறது. அப்போ அரசு பள்ளியில் படிக்கிற ஸ்கூல்ல இல்லைல்ல, சரவணன் பக்கத்தில் இருக்கிறதுனால நான் சொல்கிறேன். அப்போ திமுக காரங்க நடத்துகின்ற பள்ளிகள் இருக்கிறது. அவங்க எல்லாம் நான் வந்து 3வது மொழி ஹிந்தி கற்றுக் கொடுக்க மாட்டேன்ட்டு தங்களுடைய பள்ளியை க்ளோஸ் செய்து விட்டு அவர்கள் வந்து போகிறதுக்கு ரெடியா?
அப்போ எதற்கு ஒரு டிஸ்கிரிமினேஷன்? அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்களுக்கு மட்டும் ஏன் இன்னொரு மொழியை படிப்பதிலிருந்து புறக்கணிக்கப்படுகிறார்கள்? அவர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. மெட்ரிகுலேஷன்ல காசு வச்சிருக்கிற பசங்க, மெட்ரிகுலேஷனில் படிக்கிற பசங்க 3 மொழி படிக்கலாம், சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிக்கிறவங்க 3 மொழி படிக்கலாம், அல்லது இன்டர்நேஷனல் சிலபஸ் வச்சிருக்கிற ஸ்கூல்ல 3 மொழி, 4 மொழி, 5 மொழிகள் படிக்கலாம். ஆனால் அரசு பள்ளியில படிக்கிற ஏழை எளிய மக்கள், பட்டியலின மக்கள், வறுமை கோட்டு கீழே உள்ள மக்கள் தான் அரசு பள்ளியில் இன்னைக்கு படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அவர்களுக்கு ஏன் ஒரு வாய்ப்பு புறக்கணிக்கப்படுகிறது என்பது இன்றைக்கு வந்து எனக்கு ஒரு 3வது மொழி வேண்டும் என்று மக்கள் கோலங்களை போட்டு வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள், புதிய தேசிய கல்விக் கொள்கையை வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை உங்களுக்கு தெளிவுபடுத்தி வருகிறேன். இதனால் அவர் சொன்னார், என்ன பிரச்சனை, இதனால தமிழ்நாட்டிற்கு 5000 கோடி ரூபாய் வராமல் இருக்கிறது. இவர்களுடைய அரசியல் விளையாட்டால, இவர்கள் இளைஞர்களுடைய வாழ்க்கையில விளையாடுவதனால கிட்டத்தட்ட 5000 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது.
சார், இப்போ முதல்வர் வந்து சொல்லியிருக்காரு, 10,000 கோடி ரூபாய் வந்து நின்னாலுமே நிறுத்தி வச்சாலுமே நாங்க இந்த கொள்கையை ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி முதல்வர் சொல்லியிருக்காங்க.
தெளிவா சொல்லியிருக்காருங்க. யாரு? நம்மளுடைய கல்வி அமைச்சர் மரியாதைக்குரிய தர்மேந்திர பிரதான்ஜி அவர்கள். ஒவ்வொரு நிதிக்கும் ஒவ்வொரு கண்டிஷன்ஸ் இருக்கிறது, ஒவ்வொரு நிதிக்கும் ஒவ்வொரு கண்டிஷன் இருக்கிறது. இந்த நிதிக்கும் அந்த கண்டிஷன் இருக்கிறது. அந்த கண்டிஷனை நிறைவேற்றினால் மட்டும்தான் நிதி கிடைக்கும் என்பதை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். இதை நான் உதயநிதி ஸ்டாலினுக்கும் சொல்றேன், ஸ்டாலினுக்கும் சொல்றேன். நிதிகளுடைய ஒவ்வொரு நிதிக்கு என்னென்ன கட்டுப்பாடுகள் இருக்கோ, என்னென்ன ரூல்ஸ் இருக்கோ, அந்த ரூல்ஸை ஃபில்ஃபில் பண்ணால்தான் அடுத்த நிதி கொடுப்பாங்க அந்த நிதிக்கு. ஆகையால் இதுல வந்து மக்களை வந்து திசை திருப்பாமல், மக்களுடைய மாணவர்களுடைய கல்வியில விளையாடாமல், அதில் அரசியல் செய்யாமல் மூன்றாவது ஒரு மொழியை தான் கொண்டு வர சொல்றாங்க. மறுபடியும் சொல்றேன், எந்த இடத்துலையுமே கூட ஹிந்தின்னு சொல்லலை. ஆனா இவங்க மூச்சுக்கு மூச்சு ஹிந்தி ஹிந்தின்னு சொல்லி கொண்டிருக்காங்க. நாம வான் பண்றேன், இது வந்து 1965 கிடையாது. நீங்க 1965 நினைக்காதீங்க. இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் ப்ரொக்ரெசிவான இளைஞர்கள், இன்றைக்கு இருக்கின்ற இளைஞர்கள் முன்னேற்றத்திற்கான இளைஞர்கள், இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் மோடிஜியினுடைய பாரதத்தை விரும்புகின்ற இளைஞர்கள், இன்றைக்கு இருக்கின்ற இளைஞர்கள் 2047 நாம் வல்லரசாக வேண்டும் என்று துடித்து கொண்டு அதற்காக உழைத்துக் கொண்டிருக்கிற இளைஞர்கள். அதனால் அந்த இளைஞர்களை பின்னோக்கி இழுக்க வேண்டாம் என்பது என்னுடைய வேண்டுகோள். நன்றி அண்ணா.
இந்தி மொழி தேசிய மொழி அப்படிங்கும்போது அதை தானே மையப்படுத்தணும்.
இல்லைன்னா நான் தான், ஏன்னா இவ்வளவு விளக்கம் சொல்றோம், கல்வி அமைச்சர் சொல்லியிருக்காங்க மூன்றாவது ஒரு மொழி தான், மூன்றாவது ஒரு மொழி, அது எந்த மொழியாக வேண்டாமல் இருக்கலாம், இந்திய மொழிகளில் ஒன்று, அது சொல்ல இந்திய மொழிகளில் ஒன்று, மூன்றாவது மொழி ஒரு மொழி தான்.
இந்திய மொழிகளில் ஒன்று. இந்தி மொழி.
அதனால மறுபடி மறுபடியும் திமுக ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள், திசை திருப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்தி என்ற வார்த்தை நாம் எந்த இடத்துலையுமே பயன்படுத்தலாம். மூன்றாவது ஒரு மொழி எந்த மொழியை வேணாலும் வச்சு.
அவ்வளவுதான். மக்கள் விரும்புகிறார்கள், மாணவர்கள் விரும்புகிறார்கள். இன்னைக்கு ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் கோலம் போட்டு எனக்கு மூணாவது மொழி வேணும்னு கேட்டுக்கொண்டிருக்கிறார். நான் கேட்கிறேன், ஸ்டாலினை கேட்கிறேன், என்னுடைய குழந்தை என்ன மொழி படிக்க வேண்டும் என்பதை நிர்ணயிக்க வேண்டியது என்னுடைய குழந்தை. என்னுடைய குழந்தை எத்தனை லாங்குவேஜ் படிக்கணும், எந்த லாங்குவேஜ் படிக்கணும் அது முடிவு செய்ய வேண்டியது என்னுடைய குழந்தை, என்னுடைய கடமை, அவனுடைய உரிமை. இதுல தலையிடுவதற்கு ஸ்டாலினுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? நான் ஒரு மாணவனுடைய அப்பாவாக நான் பேசுறேன். என்னுடைய குழந்தை 3 மொழி படிப்பான். நான் பட்டியலினத்தை சார்ந்தவன். என் குழந்தை அரசு பள்ளியில் படிக்கிறான். என் பையன் இன்னொரு லாங்குவேஜ் படிக்கக்கூடாதா? நான் வறுமை கோட்டு கீழே இருக்கிறேன். என்னுடைய பையன் 3வது மொழி படிக்கக்கூடாதா? நான் ஓபிசி வகுப்பை சேர்ந்தவன், வறுமை கோட்டில் இருக்கிறேன். நான் என் குழந்தை வந்து 3வது லாங்குவேஜ் படிக்கக்கூடாதா? பணம் வச்சிருந்தா போய் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் 3வது மொழி படிக்கலாம். பணம் வச்சிருந்தா சிபிஎஸ்சி ஸ்கூலில் 3வது மொழி படிக்கலாம். அப்போ அரசு பள்ளிகளுக்கு மட்டும் ஏன் இந்த டிஸ்கிரிமினேஷன்? இந்த டிஸ்கிரிமினேஷனை அவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். நன்றி.